2017 ஆங்கில புதுவருட பலன்கள். meenam raasi. குருவை ஆட்சி நாயகனாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, ஆன்றோர்களின் மீது அன்பு செலுத்துவதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. இதுவரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். உங்கள் செல்வாக்கு உயர்ந்திருக்கும். நினைத்ததை நிறைவேற்றி இருப்பீர்கள். இந்த நிலையில் இப்பொழுது குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு அடியெடுத்து வைக்கிறார். இது அவ்வளவு சிறப்பான நிலையல்ல. 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் பொதுவாக மனவேதனையையும் நிலையற்ற தன்மையையும் கொடுப்பார். பொருளாதார சரிவை ஏற்படுத்துவார். வீண் விரோதத்தை உருவாக்குவார். பல்வேறு தொல்லைகளை கொடுப்பார். ஆனால் இதனை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். குரு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவரது 7ஆம் இடத்து பார்வைக்கு தனி சக்தி உண்டு. அந்த பார்வை உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அந்த வகையில் உங்களுக்கு எந்த இடையூறுகள் வந்தாலும் அதை குருவின் பார்வை முறியடித்து வெற்றிக்கு வழிவகுக்கும். எனவே குரு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாரே என்று நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். மேலும் 10/3/2017 முதல் 31/8/2017 வரை குரு வக்கிரமடைகிறார். இந்த காலகட்டத்தில் அவர் கெடுபலனை தரமாட்டார். மாறாக நன்மையே தருவார். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அங்கு அவரால் எதிரிகளின் இடையூறு தலை தூக்கும். பிறருக்கு கட்டுப்பட்டு போகும் நிலை உருவாகும். சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவரது பார்வையால் நன்மை கிடைக்கும். அவர் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். அந்த 3 பார்வைகளும் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. மேலும் சனி பகவான் 10/4/2017 முதல் 6/8/2017 வரை வக்கிரமடைகிறார். இந்த காலத்தில் அவர் வக்கிரமடைந்தாலும் விருச்சிக ராசிக்குள்ளேயே இருக்கிறார். வக்கிரத்தில் சிக்கும் கிரகத்தால் சிறப்பாக செயல்பட முடியாது. அந்த வகையில் சனி பகவான் வக்கிரத்தில் சிக்கும்போது கெடுபலன்களை தரமாட்டார். அவர் 18/12/2017 அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். இதுவும் சிறப்பான இடமல்ல. அப்போது அவர் அவப்பெயரை தரலாம். சிலர் பொல்லாப்பை சந்திக்க நேரிடலாம். பெண்கள் வகையில் இடையூறுகள் வரலாம். ராகு தற்போது 6ஆம் இடமான சிம்மத்தில் இருந்து பல்வேறு நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறார். அவர் உடல் ஆரோக்கியத்தையும் காரிய அனுகூலத்தையும் தந்திருப்பார். 26/7/2017 அன்று ராகு 5ஆம் இடமான கடகத்துக்கு வருகிறார். இது சிறப்பான இடமல்ல. அவர் குடும்பத்தில் சிற்சில பிரச்சனையை உருவாக்கலாம். மனதில் ஏனோ இனம் புரியாத வேதனை ஆட்டி படைக்கலாம். கேது கிரகத்தை பொறுத்தவரையில் 12ஆம் இடமான கும்பத்திலிருந்து பொருளிழப்பை தந்து கொண்டிருந்த அவர் 26/7/2017 அன்று 11ஆம் இடமான மகரத்துக்கு சென்று நல்ல வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். குடும்பத்தில் மேன்மையை கொடுப்பார். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆற்றலையும் அவர் கொடுப்பார்.
குரு, சனி, ராகு, கேது ஆகிய முக்கிய கிரகங்களின் அடிப்படையில் 2017ஆம் ஆண்டுக்கான பொதுவான பலன்களை இனி காணலாம். எந்த ஒரு செயலையும் ஆண்டின் முற்பகுதியில் தொடங்குங்கள். அது வெற்றிகரமாக முடியும். ராகு முயற்சிகளில் வெற்றியை தருவார். பகைவர்களின் சதியை முறியடிக்கும் வல்லமையை பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் ஆற்றல் மேம்பட்டிருக்கும். உங்கள் முன்னேற்றத்துக்கு பெண்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பர். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு அவரால் மனைவி, மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உருவாக்கலாம். மனதிலேனோ இனம் புரியாத வேதனை குடிகொண்டிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புண்டு. செல்வாக்கு மேம்படும். ஆனால் ஜனவரி 16ஆம் தேதிக்கு பிறகு எதையும் 1க்கு 10 முறை சிந்தித்து செயல்படுங்கள். ஆசிரியர்களின் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கேட்டு பெறுங்கள். சுப நிகழ்ச்சிகள் சிறிது தாமதப்படலாம். உறவினர்கள் வகையில் வீண் விரோதம் உருவாகலாம். நிதானமும் பொறுமையும் அதற்கு தீர்வாக அமையும். குருவால் மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு மதிப்பு மரியாதை சிறப்பாகவே இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எண்ணற்ற பல வசதிகள் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதத்துக்குள் புது வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல் போன்ற காரியங்களை செய்து முடியுங்கள். உத்தியோகம் பார்ப்பவர்கள் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை திருப்திகரமான நிலையில் இருப்பர். விரும்பிய இடத்துக்கு மாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கும். ஆனால் அதன்பின் நிலைமை சற்று மாறுபடும். எதிர்பார்த்த பலனை காண முடியாது. வேலைப்பளு அதிகரிக்கும். வேலையில் வெறுப்பு வரலாம். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போகவும். வியாபாரத்தில் அதிகமாக உழைக்க வேண்டும். எதிரிகளால் அவ்வப்போது பிரச்சினைகள் தலைதூக்கலாம். அதை சாதுரியமாக முறியடிக்க வேண்டும். புதிய வியாபாரத்தை தவிர்ப்பது நல்லது. அப்படியே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் வக்கிர காலத்தில் குறைந்த முதலீட்டில் ஆரம்பிப்பது நல்லது. ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை பொருளாதார வளம் சீராக இருக்கும். அச்சுத்துறை, கம்ப்யூட்டர் போன்ற தொழில்கள் சிறப்படையும். உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருந்த பெண்கள் டிசம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு சிக்கலுக்கு ஆதாரமாக அமையலாம். பொதுவாக பெண்களால் பிரச்சினை வர வாய்ப்புண்டு. எனவே சற்று ஒதுங்கி இருக்கவும். சிலர் தீயோர் சேர்க்கைக்கு ஆளாகி பணத்தை விரயமாக்கலாம். புதிய தொழிலை ஆரம்பிக்க வேண்டாம். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டியதிருக்கும். விருது, பாராட்டு போன்றவை கை நழுவி போகலாம். அரசியல்வாதிகள், சமூக நல தொண்டர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியதிருக்கும். ஆனால் பணப்புழக்கத்தில் எந்த குறையும் இருக்காது. மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை கலைஞர்கள் சிறப்பான நிலையில் இருப்பர். புகழ், பாராட்டு போன்றவை வந்து சேரும். அரசியல்வாதிகள், பொதுநல சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியதிருக்கும்.
அதே நேரம் உங்கள் கௌரவத்துக்கு பங்கம் வரும் நிலையும் உருவாகாது. ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். சிறப்பான நிலையில் இருப்பீர்கள். பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் உழைப்புக்கு ஏற்ற பலனையே காணலாம். சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியதிருக்கும். குருவின் பார்வையால் சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை கல்வியில் சிறப்படைவீர்கள். ஆசிரியர்களின் ஆலோசனை கிடைக்கும். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். விவசாயிகள் சீரான நிலையில் இருப்பர். சிலருக்கு உழைப்பை விட சற்று குறைந்த வருமானமே கிடைக்கும். அதிக செலவு பிடிக்கும் பயிர்களை தவிர்க்கவும். ஆண்டின் பிற்பகுதியில் நெல், கேழ்வரகு, சோளம், கோதுமை, மஞ்சள் மற்றும் மானாவாரி போன்ற பயிர்கள் மூலம் நல்ல மகசூலை காணலாம். வழக்கு விவகாரங்கள் ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான காலம் கனிந்து வரும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவர். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை மிகவும் நல்ல பலனை காணலாம். குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள் செல்வாக்கோடு இருப்பர். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூட வாய்ப்புண்டு. அதன் பிறகு அதிக உழைப்பையும் பளுவையும் சுமக்க வேண்டியதிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போவது நல்லது. ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு பெண் காவலர்கள் சிறப்பான பலனை பெறுவர். புதிய பதவி தேடி வரும். ஆனால் அண்டை வீட்டார்களின் தொல்லை அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்படையும். பிள்ளைகள் உடல் நலம் மேம்படும். கேதுவால் இருந்து வந்த பித்தம், மயக்கம் போன்ற உபாதைகள், பொருள் விரயம் முதலியன ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு மறையும். பரிகாரம்: பெருமாள் கோவிலுக்கு தொடர்ந்து சென்று வாருங்கள். ஊனமுற்றவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் இயன்ற உதவி செய்யுங்கள். வியாழக்கிழமை தட்சணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை படைத்து வணங்குங்கள். ஏழை குழந்தைகள் படிக்க உதவி செய்யுங்கள். குதிரைகளுக்கு கொள்ளு போடலாம். முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். இந்த 2017ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சுபீட்சமும் மகிழ்ச்சியும் தரும் ஆண்டாக அமைய எமது வாழ்த்துக்கள்.